இந்த கதையை படிச்சு முடிக்கும் போது நான் கண்ணீரோட தாங்க முடிச்சேன். நீங்களும் முழுசா கேளுங்களேன். இந்த ரெண்டு பேருக்குமே வயசு 70 இருக்கும். தள்ளாடி தள்ளாடி நடந்து போயிட்டு இருக்காங்க. எங்க போறாங்கன்னு பார்த்தாக்கா ஹாஸ்பிட்டலுக்குங்க. என்ன ஆச்சுனாக்கா அந்த பாட்டிக்கு உடம்பு சரியில்லையா. அந்த பாட்டியோட கையை பிடிச்சிக்கிட்டு இவர் பொறுமையா நடந்து போயிட்டு இருக்காரு. போயிட்டு டாக்டர் பாக்குறாரு. டாக்டர் கிட்ட கேக்குறாருங்க, ஐயா ஐயா உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, ரொம்ப பயமா இருக்கு, 3 நாளா சாப்பிடல, இவங்களை குணப்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா ரொம்ப புண்ணியமா இருக்கும் ஐயா அப்படின்றாரு. அந்த டாக்டர் சொல்றாரு, கவலைப்படாதீங்க குணப்படுத்திடுவோம்னு சொல்லிட்டு சொல்றாருங்க. அதுக்கப்புறம் கூட்டு போய் செக் பண்றாங்க. அவங்களுக்கு சுகரு, கொலஸ்ட்ரால், பிபி எதுவுமே இல்லைங்க, நார்மலா இருக்கிறாங்க. அந்த டாக்டரும் செக் பண்ணிட்டு இப்படிதாங்க சொல்றாரு, அவங்க நார்மலா தான் இருக்காங்க, கவலைப்படாதீங்க, அவங்க ஒழுங்கா சாப்பிடல இல்லையா, அதுக்காக நான் சத்து ஊசியும் டிப்ஸும் போட்டு விடுறேன், அவங்கள கூட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே அந்த பாட்டி, ஐயா அப்பனா அவருக்கும் ஒரு பாட்டில் போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஏன் அவருக்கும் உடம்பு சரியில்லையா? இல்ல.